அன்பிற்குரிய நண்பர்களே, இன்றைய பதிவில் ஆம்ஸ்ட்ராங் படு வீக் என்கிற தலைப்பில் என் கருத்துக்களை பதிவிடுகிறேன். இது திரு ஆம்ஸ்ட்ராங் வடசென்னையை கலக்கிக் கொண்டிருந்த ஒருவர், அரசியல் தொடர்புள்ளவர், ஒரு தலித் லீடர் படுகொலை செய்யப்பட்டதை பற்றிய பதிவு. ஒரு கொலையை பற்றிய பதிவில் இவ்வளவு விஷயங்கள், மர்மங்கள், சுவாரஸ்யங்கள், அரசியல் இருக்க முடியுமா என்று யாரையும் மலைக்க வைக்கிற நிகழ்ச்சி. இது ஒரு சாதாரணமான கொலை என்று பார்க்க வேண்டிய விஷயமல்ல. இந்த சமுதாயம் எந்த அளவுக்கு சீர்கெட்டு போயிருக்கிறது, கிட்டத்தட்ட திருந்த முடியாத அளவுக்கு போய்விட்டது என்பதை எடுத்து காட்டுகிற நிகழ்ச்சி. பல விஷயங்கள் இதில் நாம் கூர்ந்து கவனித்து ஆராய்ந்து என்ன உண்மை என்பதை கண்டுபிடித்தால்தான் அடுத்த தலைமுறையாவது கொஞ்சம் அமைதியோடு, கண்ணியமாக, மானத்தோடும் நேர்மையோடும் வாழும். இந்த கொலைக்காக சில பேர் தண்டிக்கப்படுவார்கள், இயற்கை. தமிழக காவல்துறை ஒரு காலத்திலே ஸ்காட்லாந்து யார்ட் காவல்துறையை விட சிறந்தவர்கள் என்று போற்றப்பட்டவர்கள் யாரையாவது தண்டித்து விடுவார். அவர்கள் பிறவி குணம், அவர்களை திருத்தவே முடியாது. ஒருத்தன் செத்தானா ஒருவனை சுட்டுவிடு, அப்போதுதான் அந்த சென்சேஷன் குறையும். ஒருத்தன் கொலை செய்யப்பட்டானா ஒரு நாலு பேரை சிறையில் அடைத்து விடு. இதுதான் தமிழ்நாட்டு காவல்துறையின் தாரக மந்திரமாக இருக்கிறதே தவிர கொலைக்கான காரணம் என்ன, என்ன காரணம், இதில் வேறு ஏதாவது அரசியல் அல்லது குற்ற தொடர்பு பின்னணி இருக்கிறதா என்று கண்டுபிடிக்க வேண்டும் என்கிற ஆர்வம் இல்லை. இவ்வளவு நாட்கள் நான் பொறுத்திருந்த காரணமே இதை பற்றி எந்த பதிவையும் வெளியிடாமல், ஒருவேளை ஏதாவது இவர்கள் குற்ற பின்னணி சொல்லுவார்கள் என்று எதிர்பார்த்தேன். இன்று வரை அப்படி இல்லை என்பதனால்தான் நான் இந்த பதிவை வெளியிடுகிற வேண்டிய கட்டாயத்துக்கு தூண்டப்பட்டிருக்கிறேன், உள்ளாக்கப்பட்டிருக்கிறேன். பல பேரை, ஒரு இருபத்தோரு இருபத்தி ரெண்டு பேரை கைது செய்திருக்கிறார்கள். ஒருவரை சுட்டுக் கொன்றிருக்கிறார்கள். அவன் தப்பிக்க முயன்றான் என்பது இவருடைய கட்சி. நான் அதற்குள் போக விரும்பவில்லை, நேரமில்லை என்பதனால். ஆனால் தப்பிக்க முயன்றான் என்பதை விட ஒரு பச்சை பொய் இருக்க இயலாது என்பது ஒரு நாற்பத்தி ஆறு ஆண்டு கால வழக்குரைஞனாக என்னுடைய மிக பணிவான துணிவு. போகட்டும், வந்திருக்கிற கமிஷனர் ஆஃப் போலீஸ் தான் எதையாவது செய்ததாக காட்டி மக்கள் மத்தியிலே ஒரு அபிமானம் பெற வேண்டும் என்று நினைக்கிறாரே தவிர சரியான திசையில் செயல்பட வேண்டும் என்று அவர் கருதவில்லை என்பதே என்னுடைய கருத்து. அவருக்கு இருக்க அதிகாரங்களை சரியாக பிரயோகப்படுத்தினாலே முதலில், திரும்பவும் சொல்லுகிறேன், முதலில் காவல்துறையை அவர் தன் கட்டுப்பாட்டிற்குள் கொண்டு வந்து விட்டால் ரவுடிகள் அடங்கி விடுவார்கள். நான் எந்த விதமான தயக்கமும் இல்லாமல், நடுக்கமும் இல்லாமல், தளர்ச்சியும் இல்லாமல் சொல்லுகிறேன். காவல்துறையினுடைய தவறுகள், அவர்கள் கூட்டணி, அவர்கள் வாங்குகிற லஞ்சம், அவர்கள் ரவுடிகளை பல நேரங்களில் குற்றங்களை கண்டுபிடிப்பதற்காக கூட சார்ந்திருக்கிற நிலைமை நண்பர்களே, இதுதான் இந்த குற்ற வளர்ச்சிக்கு காரணம் என்று நான் கருதுகிறேன். குற்றத்தை கண்டுபிடிப்பதற்கு பல நேரங்களில் காவல்துறை ஏதாவது அழுத்தம், நீதிமன்றம் அல்லது அரசியல்வாதிகள், மத்திய அரசு, மாநில அரசு, யாராவது அல்லது மக்கள் போராட்டம் என்று ஏதாவது ஏற்படுமானால் அவர்கள் அந்த குற்றத்தை இரண்டு விதமாக கையாளுகிறார்கள். முடிந்தவரை யார் குற்றவாளி என்று கண்டுபிடிக்க முயற்சி எடுக்கிறார்கள். அந்த முயற்சி உடனடியாக பலனளிக்கவில்லை என்றால் இரண்டு காரியங்கள் செய்கிறார்கள். ஒன்று, எவனையாவது இழுத்து வந்து குற்றத்தை ஒப்புக்கொள்ள சொல்லுகிறார்கள். சத்தியமாக இதுதான் தமிழ்நாட்டில் நடக்கிறது. ஒரு மூன்று நாட்கள் நான்கு நாட்கள் பத்திரிகைகள், தொலைக்காட்சிகளை எல்லாம் பேசி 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 அடுத்த கொலை நடந்த பிறகு இந்த மக்கள் பார்வை, பத்திரிகையின் பார்வை, ஊடகங்களின் பார்வை, தொலைக்காட்சியினுடைய அருள் அந்த கொலைக்கு போய்விடும். அதுவரை தாக்கு பிடிக்க எவனோ ஒருவனை அழைத்து வந்து நிற்க வைப்பார்கள், அவன் ஒப்புக்கொள்வான். அதையும் தாண்டி இல்லை இல்லை கொஞ்சம் நீங்கள் தீர்க்கமாக வேலை செய்ய வேண்டும், கண்டுபிடிக்க வேண்டும் என்று ஏதாவது பிரஷர் கொடுக்க முடியும் வருமானால் எந்த பகுதியில் கொலை நடந்ததோ, கொள்ளை நடந்ததோ, ஏதோ ஒரு குற்றம் இழைக்கப்பட்டதோ அந்த பகுதியில் இருக்கிற முப்பது நாற்பது ரவுடிகளை தேடி பிடித்து, அதாவது தொடர்ந்து குற்றம் செய்கிறவர்களை, வழிப்பறி செய்கிறவர்கள், திருடுகிறவர்கள், கற்பழிக்கிறவர்கள், கொலைக்கு ஒன்றரை லட்சம் ரூபாய் தலை வெட்ட, ஐம்பதாயிரம் ரூபாய் கால் வெட்ட, ஐம்பதாயிரம் ரூபாய் கைவெட்ட, பத்தாயிரம் ரூபாய் பல் உடைக்க என்று ஒரு ரேட்டு வைத்து வாங்குகிறவர்கள், அவர்களை தேடி ஒரு முப்பது நாற்பது பேராக பிடித்து ஒவ்வொருவரையும் தனித்தனியாக விசாரிக்கிறார்கள். நண்பர்களே, நான் இதற்கு எல்லாம் பொறுப்பெடுத்துக் கொண்டு சொல்லுகிறேன். எதையும் மேலெழுந்த வாரியாக பார்த்து ஆராய்வது என்னுடைய இயல்பு அல்ல. அந்த முப்பது பேரையும் தனித்தனியாக விசாரித்து அதில் யாராவது இரண்டு பேர் குற்றவாளிக்கு நெருங்கிய தொடர்பில் இருந்திருக்கிறார்கள் என்று புரிந்து அந்த குற்றத்தை பற்றி எந்த குற்றத்தை கண்டுபிடிக்க துப்படுகிறார்களோ அதை நடந்த பகுதியில் இருக்கிறவர்களை தீவிரமாக கேட்டு அந்த சாராய கடை, அந்த டீ கடை, அந்த பகுதியில் இருக்கிற பிராத்தல் வீடு, இவைகளை தொடர்ந்து கண்காணித்து, அதாவது சாட்சிகளே அந்த பகுதியிலே செருப்பு தைக்கிறவர்கள், இளநீர் விற்கிறவர்கள், ஐஸ்கிரீம் தள்ளுவண்டி இரவு பத்து மணிக்கு தள்ளி கொண்டு வருகிறவர்கள், சில நேரங்களிலே பிச்சை எடுக்கிற பிச்சைக்காரர்கள், இவர்களை கூட்டி வந்து யாரோ ஒருவரை கிட்டத்தட்ட அது சரியாக இருக்கும் குற்றவாளியாக நிறுத்துகிறார்கள். அநேகமாக கண்டுபிடித்து என்று எடுத்துக் கொள்ளலாம். ஆனால் இந்த இதை செய்கிற போது ஒரு முப்பது தக்ஸ் அடையாளம் காணப்பட்ட குற்றவாளிகளுக்கு இவர்கள் பல விதங்களில் உதவ வேண்டியிருக்கிறது. சின்ன சின்ன குற்றங்களிலிருந்து அவர்களுக்கு விடுதலை கொடுக்க வேண்டியிருக்கிறது. சில பைல் அப்ளிகேஷனை எதிர்க்காமல் விட வேண்டியிருக்கிறது. இப்படி காம்ப்ரமைஸ்கள் செய்ய வேண்டியிருக்கிறது. அவர்கள் கடமையிலிருந்து தவற வேண்டிய சூழ்நிலை உருவாகிறது. அது தொடர்ந்து நடக்கிறது தமிழ்நாட்டில். ஒரு முறை இருமுறை அல்ல, நான் பல ஆண்டுகளாக பார்த்து கொண்டிருக்கிறேன். இதுதான் இன்றைய நிலைமை. இதனால்தான் குற்றவாளிகள், ரவுடிகள், தொடர் குற்றவாளிகள் எண்ணிக்கை அதிகரித்துக் கொண்டே போகிறது. எனக்கு ஒரு முதுநிலை வழக்கறிஞனாக இருந்தால் கூட புரியாத விஷயம் என்னவென்றால், கிட்டத்தட்ட ஒரு கல்லூரி பரீட்சையில் எழுதுகிற போது A plus B D D plus என்றெல்லாம் இருப்பது போல இவர்கள் ரவுடிகளுக்கும் கிரடேஷன்ஸ் கொடுக்கிறார்கள். ஏதோ அவர்கள் தனிப்பட்ட முறையில் பேசுகிற போது அல்ல, பொதுவெளியில் பேசுகிற போதும் அவனா பச்சை முத்துவா, பச்சை முத்து என்பவன் இந்த ரவுடி, ஏ பிளஸ் ரவுடி. முருகா, இந்த நாடு எந்த அளவுக்கு கேவலமாக ஆகியிருக்கிறது என்பதை இதைவிட வேறு மாதிரி சொல்ல இயலாது. இந்த சூழ்நிலையில்தான் இவருடைய திரு ஆம்ஸ்ட்ராங் மரணம் இந்த நிமிடம் வரை என்ன காரணம், யார் காரணம், எது பின்னணி என்று கண்டுபிடிக்கப்படவில்லை என்பதுதான் உண்மையான சூழ்நிலை. ஒரு வேதனைக்குரிய விஷயம். காவல்துறை இன்று சொல்லுகிற அந்த தரவுகளை வைத்து, செய்திகளை வைத்து பார்க்கிற போது திரு ஆம்ஸ்ட்ராங் அவர்களை நான் திரு என்று சொல்லுகிற காரணம், அவருடைய மனையும் இப்போது ஆம்ஸ்ட்ராங் என்ற பெயரால் அழைக்கப்பட வேண்டுமா, எனவேதான் திரு என்று சொல்லுகிறேன், ஆண் என்பதற்காக. எண்ணிலடங்கா குற்ற வழக்குகள் அவர் மீது இருந்திருக்கின்றன, நேரிடையாகவும் மறைமுகமாகவும். அவரும் ஒரு காலத்தில் ரவுடியாகவே ஏதோ பி பிளஸோ சி பிளஸோ டி பிளஸோ கொடுக்கப்பட்டிருக்கிறது. அவர் ஏதோ ஒரு பெரிய வழக்கறிஞராக மாறிவிட்டதாக சொல்லி உயர்நீதிமன்றத்திலே வழக்கு போட்டு அவர் எத்தனை வழக்குகளிலே யாராருக்கு அப்பியர் ஆனார் என்பதெல்லாம் அவருக்கும் இறைவனுக்கும் அந்த ஏதோ ஒரு நீதிபதியை ஒற்றுக்கொண்டாரே, ஒரு வழக்கறிஞர் மீது போடக்கூடாது, ரவுடி என்ற பெயர் இருக்கக்கூடாது, எடுத்து விடுங்கள் அந்த பட்டியலிருந்து அந்த நீதிபதிக்கு மட்டுமே தெரியும். அவர் முதலில் அவருடைய வாழ்க்கையை நீங்கள் முழுவதுமாக காவல்துறை ஆராய்ந்தால்தான் அவர் என்னவெல்லாம் செய்திருக்கிறார், யாரையெல்லாம் ஏமாற்றியிருக்கிறார், யாரையெல்லாம் பகைத்துக் கொண்டிருக்கிறார் என்று கண்டுபிடிக்க வேண்டும். நீங்கள் கொலையாளியை கண்டுபிடிக்கிறது என்பது ஒன்று, ஆனால் இனி ஒரு முறை இதுபோல் நிகழ வேண்டும், நிகழக்கூடாது என்று தமிழக அரசும் காவல்துறையும் உண்மையாக எண்ணுவார்கள் என்றால், அவர் கடந்த இருபத்தைந்து ஆண்டு காலம் பிறந்த போது அவர் பெயர் என்று சத்தியமாக ஆம்ஸ்ட்ராங் என்ற பெயரெல்லாம் அங்கே குழந்தை பிறந்த போது வைத்திருக்க மாட்டார்கள். பெயரை மாற்றிக்கொள்ள வேண்டிய அவசியம் எந்த சூழ்நிலையில் எந்த வயதில் வந்தது, எப்படி வந்தது, ஏன்? அவர் உண்மையிலேயே தலித்தா தெரியாது எனக்கு, இருக்கலாம், இருந்தாலும் மகிழ்ச்சி, இல்லாவிட்டாலும் மகிழ்ச்சி. அவர் புத்த மதத்துக்கு போக வேண்டிய அவசியம் என்ன? இந்து மதத்தை துறந்து தனிப்பட்ட காரணங்கள் இருப்பதாக நான் கருதவில்லை. எந்த சூழ்நிலைக்கு அவர் அரசியல் வந்தார், அவர் அரசியலில் ஆரம்ப காலத்தில் எந்தெந்த பதவிகள் இறந்த போது மாநில தலைவர், ஒரு கட்சியினுடைய அகில இந்திய கட்சியினுடைய மாநில தலைவர், எந்த பதவிகளை எல்லாம் தாண்டி வந்தார், வேறு எந்த கட்சியிலே இருந்தார், இவைகளையெல்லாம் ரொம்ப நுணுக்கமாக ஆராய்ச்சி செய்தால்தான் இது போன்ற குற்றங்கள் இனி நிகழாமல், இது போன்ற ஒரு குற்ற தொடர்புடையவர்கள் அரசியலுக்கு வராமல் தடுக்க முடியும் என்று நான் மனமாற விழைகிறேன். இதை இதோடு நிறுத்திக் கொள்ளாமல் இன்னொரு பதிவும் வரும், பகுதி இரண்டு என்ற பெயரில். தயவு செய்து இந்த சமுதாயத்தில் அக்கறை உள்ளவர்கள் இதை கேட்டு தெளிவு பெற வேண்டும் என்று நான் உங்களை கரம் கூப்பி வேண்டிக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.